தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வக்பு வாரிய மசோதாவுக்கு எதிராக ஸ்டாலின் தீர்மானம். மத்திய அரசின் வக்பு திருத்த மசோதாவுக்கு எதிராக தமிழக சட்டசபையில் தீர்மானம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இதனை முன்மொழிந்து முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.
இந்த நிலையில் வக்ஃப் திருத்த சட்டமானது எந்த நேரத்திலும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய செய்யப்படலாம். இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்கும் சட்டத்திற்கு எதிரான நமது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டியது அவசிய அவசரம் என்று நான் கருதுகிறேன். சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான மத சுதந்திரத்தை நிராகரிக்கும் அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமான வக்ஃப் நோக்கத்துக்கு எதிரான நீதிமன்ற தீர்ப்புகளுக்கு முரணான குழப்பமான தேவையற்ற பல்வேறு பிரிவுகள் வக்ஃப் சட்ட திருத்தத்தில் இருக்கின்றன. இந்த திருத்த சட்டமானது வக்ஃப் அமைப்பையே காலப்போக்கில் செயல்பட விடாமல் முடக்கிவிடும். எனவே நாம் இதனை எதிர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். மத நல்லிணக்கம் அனைவருக்குமான அரசு என்ற இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தீர்மானம்: இந்திய திருநாட்டில் மத நல்லிணக்கத்துடன் அனைத்து மதங்களை சார்ந்த மக்களும் ஒற்றுமையாக வாழ்ந்து வருகின்றனர். அனைத்து மக்களுக்கும் அவரவர் மதங்களை பின்பற்றுவதற்கு அரசமைப்பு சட்டம் உரிமை வழங்கியிருக்கிறது. அதை பேணி காக்கும் கடமை தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுகளுக்கு உள்ளது. ஆனால் அதற்கு மாறாக சிறுபான்மையின இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டின் வக்ஃப் சட்டத்தினை திருத்துவதற்கு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்றிய அரசு மக்களவையில் அறிமுகம் செய்துள்ள வக்ஃப் வாரிய திருத்த சட்ட முன்வடிவினை Waqf Amendment Bill twenty twenty four முழுமையாக திரும்பப் பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிந்து அமைகிறேன்.
வக்பு வாரிய மசோதாவுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றம். பாஜ வெளிநடப்பு. மத்திய அரசு சமீபத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை பார்லிமென்டில் கொண்டு வந்தது. இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் தனி தீர்மானத்தை தமிழக சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் முன்மொழிந்தார். தொடர்ந்து தீர்மானத்தின் மீதான விவாதம் நடந்தது. எம்எல்ஏக்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். ஜனநாயக முறைப்படி சட்ட திருத்தம் கொண்டு வர மத்திய அரசுக்கு அதிகாரம் உள்ளது. வக்பு சொத்துக்களை மற்றவர்கள் பயன்படுத்துவதை தவிர்க்கவே இந்த சட்ட திருத்தம் என பாஜ எம்எல்ஏ வானதி கூறினார். பின்னர் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜ எம்எல்ஏக்கள் சட்டசபையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் தீர்மானத்திற்கு ஆதரவு தெரிவித்தன. இதனால் முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்த தனி தீர்மானம் சட்டசபையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
பழனிசாமி அமித்ஷா டெல்லி சந்திப்பு, உதயகுமார் பரபரப்பு வீடியோ ரிலீஸ். இரும்பு மனிதர் அமித்ஷா, அதிமுக கணக்கு என்ன?
இந்திய தேசத்தினுடைய இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்படுகிற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை இந்திய தேசத்தினுடைய இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்படுகிற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை இந்திய தேசத்தினுடைய இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்படுகிற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை இந்திய தேசத்தினுடைய சமஸ்தானங்களை எல்லாம் ஒன்றிணைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களை இந்திய தேசத்தினுடைய சமஸ்தானங்களை எல்லாம் ஒன்றிணைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களை.
அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி திடீரென டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அவரது வீட்டில் சந்தித்து பேசினார். பாஜ அதிமுக கூட்டணி பற்றி அவர்கள் பேசியதாக பரபரப்பு தகவல் வெளியானது. இதன் தொடர்ச்சியாக அண்ணாமலையும் இன்று டெல்லி புறப்பட்டுச் சென்றார். பழனிசாமியுடன் நடந்த பேச்சுவார்த்தை பற்றி அண்ணாமலையுடன் பேசவே அவரை அமித்ஷா அழைத்துள்ளார். இந்த நிலையில் எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சருமான உதயகுமார் டெல்லியில் நடந்த அமித்ஷா பழனிசாமி சந்திப்பு குறித்து வீடியோ வெளியிட்டு அதிர வைத்துள்ளார். அதில் பழனிசாமியை தமிழகத்தின் இரும்பு மனிதர் என்றும் அமித்ஷாவை இந்தியாவின் இரும்பு மனிதர் என்றும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். இதன் மூலம் டெல்லியில் அதிமுக பாஜ கூட்டணி பேச்சு நடந்ததை உதயகுமார் உறுதி செய்துவிட்டார் என்கின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். கடனில் மூழ்கிய ஸ்டாலின் திமுக அரசின் வெற்று விளம்பர பட்ஜெட்டில் ஒன்றுமில்லாததை அம்பலப்படுத்துவோம். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான அநீதிகளுக்கு நீதி கேட்போம். தமிழினமே சிந்திப்பீர், வாக்களிப்பீர் இரட்டை இலை என்பதை ஏழாவது வாரமாக நடைபெறும் மாபெரும் திண்ணை பிரச்சாரத்திலே கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பில் இந்த மாபெரும் பிரச்சாரத்தை இன்றைக்கு ஸ்டாலின் மாடல் வெற்று விளம்பர பட்ஜெட்டில் எவருக்கும் எதுவும் இல்லை என்பதுதான் இன்றைக்கு இந்த ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்தியாவிலேயே தலைப்புச் செய்தியாக விவாதிக்கப்படுவது நாம் இன்றைக்கு எதுவென்று பார்க்கிறோம். இரண்டு தினங்களுக்கு முன்பாக தமிழ்நாட்டினுடைய இரும்பு மனிதர் எட்டு கோடி தமிழர்களுடைய ஒரே நம்பிக்கை, உலக தமிழர்களின் அடையாளம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இந்திய தேசத்தினுடைய இரும்பு மனிதர் என்று வர்ணிக்கப்படுகிற மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை நேரிலே சந்தித்தது இன்றைக்கு இந்திய நாட்டிலே கவனத்தை ஈர்த்திருக்கிற தலைப்புச் செய்தியாக இருப்பது ஏன் என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். தமிழகத்தினுடைய ஜீவாதார உரிமைகளான அவை நயமாக பக்குவமாக எடுத்து வைப்பதிலே வல்லவர், திறமையானவர் என்று பெயர் பெற்றிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளையும் பெற்றுத் தருவதற்காக அந்த சந்திப்பு நிகழ்ந்திருக்கிறது என்பதை இன்றைக்கு உலகத்திலே இருந்து வேண்டுமானால் அதை மறைக்க முயற்சிக்கலாம் தமிழகத்திலே ஆளுகிற அரசு. ஆனால் உண்மை ஒரு நாளும் மறைக்க முடியாது. மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்திலே நிலுவை நிதியை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து, எஸ் எஸ் ஏ கல்வி திட்டத்திலே தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதியை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியும், அதோடு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசிடமிருந்து காலதாமதமாகிக் கொண்டிருக்கின்ற நிதிகளை எல்லாம் உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்றும், தமிழக திட்டங்களுக்கு தேவையான நிதியை வழங்க வேண்டும் என்றும் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக முன்வைத்திருக்கிற கோரிக்கை நம்முடைய தாய் தமிழ்நாட்டில் இரும்பு மனிதர், இந்திய தேசத்தினுடைய சமஸ்தானங்களை எல்லாம் ஒன்றிணைத்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படுகிற சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய மறு வடிவமாக பார்க்கப்படுகிற மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களை இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நம்முடைய தாய் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் சந்தித்து பேசியிருப்பது அவரவர் பார்வையிலே அவரவர் விருப்பத்திற்கு வேண்டுமானால் கருத்து சொல்லலாம். ஆனால் உலக பார்வையிலே, ஒட்டுமொத்த பார்வையிலே தமிழ் இனத்தின் நலனுக்காக அவர் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகளை தமிழ்நாட்டு மக்களிலே எடுத்துச் செல்வது நம் ஒவ்வொருடைய கடமை. காலங்காலமாக தமிழ்நாட்டிலே கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற இருமொழி கொள்கையை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும் என்றும், நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதவாறு நடக்க வேண்டும் என்றும் அந்த தொகுதி மறுசீரரை மறுசீரமைப்பை தமிழ்நாட்டிற்கு எழுமுனையளவும் பாதிப்பில்லாமல் நடத்த வேண்டும் என்றும், தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கிறது, ஆகவே நதிநீர் இணைப்புக்காக கோதாவரி காவேரி இணைப்பு திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும், நடந்தாய் வாழி காவேரி மேதகு ஜனாதிபதி குடியரசுத் தலைவர் உரையிலே இடம்பெற்ற விவசாய முதலமைச்சராக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அன்றைக்கு முன்மொழிந்து வழிமொழிந்து இந்த திட்டத்தினுடைய முக்கியத்துவத்தை கழிவுநீர் கலக்காமல் காவேரியை காப்பாற்றுகிற நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தின் மூலம் ஒரு தொலைநோக்கு சிந்தனை, தீர்க்க தரிசனத்தை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய சிந்தனையிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த திட்டத்தை செயலாக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதே போன்று காவேரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப்பட உள்ளதாக கர்நாடக அரசு தொடர்ந்து செய்தி வெளியிடுகிறது. உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து மேகதாது அணை கட்டுவதற்கு தடை ஏற்படுத்த வேண்டும். இன்றைக்கு எக்காரணத்தை கொண்டும் மேகதாதுவை அணை கட்ட கர்நாடக அரசுக்கு மத்திய அரசு துணை போய்விடக் கூடாது என்றும், முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் ஏற்கனவே உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி நூத்தி முப்பத்தி ஆறு அடியிலிருந்து நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. அது மேலும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியிலிருந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்துவதற்கு உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அந்த அணையை பலப்படுத்த வேண்டும். தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் தமிழக ரயில்வே திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதற்கு தேவையான நிதியை உடனடியாக விரைந்து செயல்படுத்த வேண்டும். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற அச்சுறுத்தி
பழனிசாமி பரபரப்பே அடங்கவில்லை. அதற்குள் டெல்லியில் அண்ணாமலை. அமித்ஷாவுடன் அவசர சந்திப்பு ஏன்? அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் டில்லி விசிட்டால் ஏற்பட்ட பரபரப்பே இன்னும் அடங்கவில்லை. அதற்குள் தமிழக பாஜ தலைவர் அண்ணாமலை டில்லி சென்று அரசியல் களத்தை பரபரக்க வைத்துள்ளார். தமிழகத்தில் சட்டசபை கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் போதே திடீரென நேற்று முன்தினம் டெல்லி சென்றார் பழனிசாமி. அங்கு புதிதாக திறந்த கட்சி அலுவலகத்தை தான் பார்க்கப் போகிறேன் என்று சொன்ன பழனிசாமி அன்று இரவே அமித்ஷா வீட்டிற்கு சென்று அதிர வைத்தார். அவருடன் வேலுமணி, கே பி முனுசாமியும் சென்றனர். இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக அமித்ஷாவிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
தமிழக நலன் சார்ந்த விஷயங்களை மட்டுமே அமித்ஷாவிடம் பேசியதாகவும் கூட்டணி பற்றி எதுவும் பேசவில்லை என்றும் பழனிசாமி சொன்னார். ஆனால் கூட்டணி பற்றித்தான் அமித்ஷா பழனிசாமி நீண்ட நேரம் பேசினார்கள் என்கிறது டில்லி ரிப்போர்ட். கிட்டத்தட்ட கூட்டணி முடிவானதோடு தொகுதி பங்கீடு பற்றியும் அமித்ஷா பேசியிருக்கிறார். தமிழகத்தில் பாஜகவின் அசுர வளர்ச்சியை சுட்டிக்காட்டி தொகுதிகளை டிமாண்ட் செய்திருக்கிறார். இப்போது நடந்தது முதற்கட்ட பேச்சுதான். இன்னும் நிறைய விஷயங்களில் முடிவு எட்டப்பட வேண்டியிருக்கிறது. எனவே விரைவில் இன்னொரு முறை அமித்ஷாவை பழனிசாமி சந்திப்பார் என்று டில்லி தகவல் சொல்கிறது. இந்த பரபரப்பான சூழலில்தான் அமித்ஷாவுடன் பேச அண்ணாமலையும் டில்லி சென்றிருக்கிறார். பழனிசாமியுடன் என்னென்ன விவாதிக்கப்பட்டது என்பது பற்றி அண்ணாமலையிடம் அமித்ஷா சொல்வார். அதிமுக முன்வைத்த டிமாண்டுகளையும் சுட்டிக்காட்டுவார். பின்னர் பாஜ தரப்பில் அடுத்து என்ன செய்யலாம் என்பது பற்றியும் தமிழக அரசியல் சூழல் பற்றியும் அண்ணாமலையிடம் அவர் கலந்து பேசுவார். அதிமுகவுக்கு எதிரான அண்ணாமலையின் ஆக்ரோஷத்தை குறைக்க வேண்டும். கூட்டணி தர்மத்தை மீறி அவர் பேசக்கூடாது. சில கட்டுப்பாடுகளை அவருக்கு விதிக்க வேண்டும் என்று அமித்ஷாவிடம் பழனிசாமி சொன்னதாக தகவல் வெளியானது. எனவே பழனிசாமியின் வேண்டுகோள் பற்றியும் அண்ணாமலையிடம் அமித்ஷா சுட்டிக்காட்டக்கூடும். அண்ணாமலையின் அதிரடி அரசியல்தான் தமிழகத்தில் பாஜகவை மின்னல் வேகத்தில் வளர்த்தெடுக்கிறது என்பதை பாஜ மேலிடம் நன்கு அறியும். எனவே அண்ணாமலை வேகத்துக்கு அமித்ஷா தடைபோட வாய்ப்பில்லை. இருப்பினும் கூட்டணிக்காக சில வழிகாட்டுதல்களை அண்ணாமலைக்கு வழங்க வாய்ப்பிருக்கிறது. மொத்தத்தில் அண்ணாமலையை சந்தித்த பிறகு அடுத்த முறை பழனிசாமி வரும்போது எந்த மாதிரியான டீல் பேச வேண்டும் என்பது பற்றி ஒரு தீர்க்கமான முடிவுக்கு அமித்ஷா வரக்கூடும் என்கிறது டில்லி வட்டாரம். முன்னதாக சென்னை ஏர்போர்ட் வந்த அண்ணாமலையிடம் பேட்டி கேட்க செய்தியாளர்கள் குவிந்தனர். ஆனால் அவர் டில்லி போய் பேசுவதாக சொன்னார்.
அண்ணா, காலையில டிவி யாரும் பார்க்க மாட்டாங்கண்ணே, நீங்களும் பார்க்க மாட்டீங்க, நானும் பார்க்க மாட்டேன். அண்ணா, அண்ணே, ஒரு நிமிஷம் கீழே விழுந்தாதீங்க, இல்லை நவருங்க அண்ணா. அண்ணே, தலைவா தலைவா தலைவா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணா, ஒரே நிமிஷம் தலைவா. தலைவா, நான் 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 டெல்லியில பேசுறேன் தலைவா, நான் பேசுறேன். அங்க நம்ம ஜேர்னலிஸ்ட்டை பேசுறேன், ரிப்போர்ட்டரை பேசுறேன். காலையில யாரும் நான் அங்க பேசுறேன், கண்டிப்பா நான் பேசுறேன்.
இலங்கை கடற்படை அட்டூழியம், ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த மீனவர்கள் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து உரிய அனுமதிச் சீட்டு பெற்று விசைப்படகுகளில் வழக்கம் போல் மீன்பிடிக்க சென்றுள்ளனர். நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மீனவர்கள் பதினோரு பேரை கைது செய்தனர். அதோடு ஒரு விசைப்படகையும் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். அவர்கள் விசாரணைக்கு பிறகு யாழ்ப்பாண மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி ஏப்ரல் ஐந்தாம் தேதி இலங்கை பயணம் மேற்கொள்வார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக மீனவர்கள் மேலும் பதினோரு பேரை இலங்கை கடற்படை இன்று கைது செய்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சக மீனவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போல் ஆயிரம் கோடியை அமுக்கிட்டாங்க, யாரந்த தியாகி? போஸ்டரால் பரபரப்பு.
தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் ஒட்டப்பட்டு இருக்கும் யார் அந்த தியாகி போஸ்டர்களால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. டாஸ்மாக் ஊழலை தொடர்பு படுத்தி டிசைன் டிசைனாக போஸ்டர்கள் அடித்து முக்கிய நகரங்கள் முழுதும் அதிமுகவினர் ஒட்டி இருக்கின்றனர். திமுக கட்சி கொடியை பிரதிபலிக்கும் நிறத்தில் போஸ்டர்கள் இருக்கின்றன. பாட்டிலுக்கு பத்து ரூபாய், விற்பனையில் ஆயிரம் கோடி ரூபாய், உரிமம் பெறாத பார்கள் மூலம் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழலா என மக்கள் கேள்வி என்றும், ஆயிரம் ரூபாய் கொடுப்பது போல் கொடுத்து ஆயிரம் கோடி அமுக்கிய அந்த தியாகி யார் என்றும் போஸ்டர்களில் எழுதியிருக்கின்றனர். சமீபத்தில் நடந்த அமலாக்கத்துறை ரெய்டுதான் இதற்கெல்லாம் பின்னணி. டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் தனியார் மது ஆலைகள் தொடர்புடைய இடங்களில் மூன்று நாள் நடந்த அமலாக்கத்துறை ரெய்டு தமிழகத்தை பரபரக்க வைத்தது. இந்த ரெய்டில் பல முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை அள்ளியதாக தகவல் வெளியானது. இதற்கிடையே சோதனை குறித்து பரபரப்பான அறிக்கையை வெளியிட்டது அமலாக்கத்துறை. தமிழகத்தில் ஏற்கனவே ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட பல வழக்குகள் அடிப்படையில் இந்த சோதனை நடந்தது. டாஸ்மாக்கில் விற்பனையான ஒவ்வொரு மது பாட்டிலுக்கும் நிர்ணயித்த விலையை விட கூடுதலாக பத்து முதல் முப்பது ரூபாய் வரை வசூல் செய்திருக்கின்றனர். மது விற்பனைக்காக டாஸ்மாக் ஊழியர்களுக்கு மது ஆலைகள் லஞ்சம் வழங்கியதையும் டிரான்ஸ்பர் பார் லைசன்ஸ் வழங்க லஞ்சம் பெற்றதையும் கண்டுபிடித்துள்ளோம். மொத்தத்தில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்திருக்கலாம் என்று அந்த அறிக்கையில் அமலாக்கத்துறை சொன்னது. அதே நேரம் டாஸ்மாக் ஊழலை முழுமையாக விசாரித்து முடிக்கும் போது ஊழல் பல ஆயிரம் கோடியை தாண்டும் என்று அமலாக்கத்துறை வட்டாரம் சொல்லி வருகிறது. டாஸ்மாக் ஊழலை பாரதிய ஜனதா தீவிரமாக கையில் எடுத்து அரசியல் செய்கிறது. அதிமுகவும் இந்த விவகாரத்தை சும்மா விடக்கூடாது என்று பழனிசாமி சொல்லியிருக்கிறார். எனவேதான் டாஸ்மாக் ஊழலை மக்களிடம் எடுத்து செல்லும் வகையில் அதிரடியாக போஸ்டர்கள் ஒட்டியதாக அதிமுகவினர் கூறினர். திருப்பூர், திருவொற்றியூர் உட்பட பல இடங்களில் இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு இருக்கின்றன. சென்னை பல்கலை மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்ற முழக்கத்தை அதிமுக முன்னெடுத்தது. அதே பாணியில் யார் அந்த தியாகி என்று டாஸ்மாக் விவகாரத்தில் புதிய முழக்கத்தை அதிமுக வைத்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வீட்டிற்கு வந்த நண்பரை தாக்கி ரூபாய் ஒன்றரை லட்சத்தை பறித்த பலே தோழி. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பகுதியைச் சேர்ந்தவர் குமார் டிரைவராக உள்ளார். இவருக்கும் பல்லடம் அருகே சின்னியங்கொண்டம்பாளையத்தைச் சேர்ந்த தேவி என்பவருக்கும் நட்பு ஏற்பட்டது. கடந்த ஐந்து ஆண்டுகளாக இருவரும் அவ்வப்போது சந்திப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். செவ்வாயன்று வழக்கம் போல தேவியை பார்ப்பதற்காக குமார் சின்னியங்கவுண்டன்பாளையத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு சென்றார். இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கோபமடைந்த தேவி தனது மற்றொரு நண்பரான ராயர்பாளையத்தைச் சேர்ந்த தினகரனை போன் செய்து அழைத்துள்ளார். அங்கு நான்கு நண்பர்களுடன் வந்த தினகரன் குமாரை சரமாரியாக தாக்கிவிட்டு அவரிடமிருந்த ஒன்றரை லட்சம் மதிப்புள்ள தங்கச் செயின், மோதிரம் மற்றும் மூன்றாயிரம் ரூபாய் பணத்தை பறித்துக் கொண்டு தப்பியோடிவிட்டனர். காயமடைந்த குமார் பல்லடம் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் விசாரணை நடத்தினர். குமாரிடம் தேவியும் தினகரனும் திட்டம் போட்டு கொள்ளையடித்தது தெரியவந்தது. குமார், ராஜதுரை, சூரியராஜ் மற்றும் பரத் ஆகியோர் உடந்தையாக இருந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து ஆறு பேரையும் கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் திருப்பூர் மாவட்டத்தில் பரபரப்பாக பேசப்படுகிறது.
பதினைந்து ஆண்டுகளாக பஸ்ஸில் திருட்டு, கில்லாடி ஜோடியை தூக்கிய போலீஸ். சென்னை குரோம்பேட்டை பகுதியை சேர்ந்த ஜானகி, வேளச்சேரியை சேர்ந்த கிரிஜா ஆகியோர் வேலூரிலிருந்து தாம்பரத்துக்கு பஸ்ஸில் வந்தனர். தங்களிடம் இனிப்புகளில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து பெண் ஒருவர் எட்டு சவரன் தங்கச் செயின் மற்றும் மோதிரங்களை திருடிவிட்டதாக தாம்பரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதேபோல கிளாம்பாக்கத்திலிருந்து தாம்பரத்துக்கு மாநகர பஸ்ஸில் வந்த நசீமா என்ற பெண் தனது பையில் இருந்த பதிமூன்று சவரன் நகை திருட்டு போனதாக தாம்பரம் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகார்கள் தொடர்பாக தாம்பரம் போலீஸ் உதவி கமிஷனர் நெல்சன் மேற்பார்வையில் தனிப்படை போலீசார் விசாரணையை துவங்கினர். பழைய குற்றவாளிகளின் புகைப்படங்களை நகையை பறிகொடுத்தவர்களிடம் போலீசார் காண்பித்தனர். போட்டோவில் இருந்த பெண் தனது அருகில் அமர்ந்து பயணித்ததாக அடையாளம் காட்டினார். அதன் பேரில் நகை திருட்டில் ஈடுபட்ட நாமக்கல் மாவட்டம் காளப்பநாயக்கன்பட்டியை சேர்ந்த ஐம்பத்து நான்கு வயதான ராணி என்பவரை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் திருடிய நகைகளை தனது ஐம்பத்தி இரண்டு வயது காதலன் பரமேஸ்வரனிடம் கொடுத்து வைத்திருப்பதாக கூறினார். செல்போன் எண்ணை வைத்து தாம்பரம் பஸ் நிலையத்தில் நின்ற பரமேஸ்வரனை போலீசார் கைது செய்தனர். விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பழனியில் வைத்து ராணியை பரமேஸ்வரன் சந்தித்தார். அவர்கள் இருவரும் திருமணம் செய்யாமல் ஒன்றாக வாழ்ந்து வந்ததுடன் பஸ்களில் செல்லும் பெண்களை குறிவைத்து திருடுவதை வழக்கமாக்கிக் கொண்டுள்ளனர். இவர்கள் மீது ஏற்கனவே தாராபுரம், திருச்சுழி, பழனி, கரூர், திருச்சி உள்பட பல்வேறு போலீஸ் நிலையங்களில் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. பஸ்ஸில் பயணம் செய்யும் பெண்கள் அருகில் அமர்ந்து கோயில் பிரசாதம் என கூறி அல்வாவில் மயக்க மருந்து கலந்து கொடுத்து நகைகளை திருடிச் செல்வது வழக்கம். பயணிகளுக்கு வெள்ளரிக்காய், மாங்காய் வாங்கி கொடுப்பது போல அதிலும் மயக்க மருந்து கலந்து கொடுத்து திருட்டை அரங்கேற்றியுள்ளனர். திருடியவுடன் பஸ்ஸில் பின்னால் அமர்ந்திருக்கும் பரமேஸ்வரனுக்கு சிக்னல் கொடுத்து அடுத்த பஸ் நிறுத்தத்தில் இருவரும் இறங்கியுள்ளனர். திருடும் நகைகளை உடனடியாக தங்க நாணயங்களாகவும் புதிய நகைகளாகவும் மாற்றி விற்பனை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து தங்க நாணயம் உட்பட பத்து சவரன் நகைகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். பஸ்களில் தனியாக பயணிக்கும் பயணிகள் அருகில் இருப்பவர்களிடம் உஷாராக இருக்க வேண்டுமென போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.